தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவிழா விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையில் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெங்களூர் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமே அருள் மரியே நிறைந்த வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெங்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் ஆசீர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெங்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாயிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெங்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாயிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெங்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாயிய இயேசுவும் ஆசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெங்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாயிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெங்களூர் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெங்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெங்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் te um tiro 你。Sí.